Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் அரசு உதவி பெறும் குழந்தை இயேசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி 12ஆம் வகுப்பு தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை புரிந்துள்ளது. அதோடு மட்டுமில்லாமல் லாவண்யா 583 மதிப்பெண்களும், துர்கா தேவி 566 மதிப்பெண்களும், பொன் தீபலட்சுமி 558 மதிப்பெண்களும் பெற்று முதல் 3 இடங்களை பிடித்து சாதனை புரிந்துள்ளனர். அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தங்களின் சாதனைக்கு யார் காரணம் என்று மாணவிகளின் அசத்தலான பேட்டியையும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. தமிழகம் முழுவதும் 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளிவந்த நிலையில் நெல்லையில் அரசு உதவி பெறும் குழந்தை இயேசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி 100% தேர்ச்சி பெற்றுள்ளது. 386 மாணவிகள் தேர்வு எழுதிய நிலையில் தனிப்பாடத்தில் 16 மாணவிகள் 100 மதிப்பெண்கள் பெற்று 100% தேர்ச்சியை பெற்றுள்ளது இந்த பள்ளி. இந்த பள்ளியில் முதல் மாணவியாக லாவண்யா 583 மதிப்பெண்களும், இரண்டாவது இடம் பிடித்த துர்கா தேவி 566 மதிப்பெண்களும், மூன்றாம் இடம் பிடித்த பொன் தீபலட்சுமி 558 மதிப்பெண்களும் பெற்று புதிய சாதனையை படைத்துள்ளனர். இந்த வெற்றி பெற்ற சாதனை மாணவிகளுக்கு Lions Club of Green City பட்டய தலைவரும் மேக்ஸ்வெல் பர்னிச்சர்ஸ் உரிமையாளருமான திருமலை முருகன் நேரில் சென்று பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதோடு மட்டுமல்லாமல் வெற்றி பெற்ற சாதனை மாணவிகளுக்கு தாளாளர் சகோதரி ரெக்ஸ்டிட்டா மேரி, தலைமை ஆசிரியர் சகோதரி அற்புத மேரி ஆகியோர் நினைவு கோப்பையை வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தனர். தங்களின் சாதனைக்கு யார் காரணம் என மாணவிகள் மனம் திறந்த பேட்டி அளித்துள்ளனர். அந்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
வணக்கம், நான் லாவண்யா. நான் வந்து சைல்ட் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து 12th result வந்துச்சு. நான் தான் எங்கள் ஸ்கூல் ஃபஸ்ட்டு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் எங்கள் சிஸ்டர்ஸ்க்கு, டீச்சர்ஸ்க்கு, அப்புறம் என்னோடய பேரண்ட்ஸுக்கு, ஃபேமிலிஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thank you. ஏன்னா அவங்க எல்லோரும் இல்லைன்னா என்னால் கண்டிப்பாக எடுத்துருக்க முடியாது. அவங்க சப்போர்ட் ரொம்ப thanks. அப்புறம் வந்து நான் இன்னைக்கு மார்க் எடுத்ததுமே ஸ்கூல்லேருந்து என்னை ஃபோன் பண்ணி ரொம்ப சப்போர்ட் பண்ணி கங்க்ராச்சுலேஷன் பண்ணாங்க. ரொம்ப thanks. அப்புறம் வந்து லயன்ஸ் கிளப்லேருந்து பிரசிடென்ட் அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணி கங்க்ராச்சுலேஷன் பண்ணதுக்கு ரொம்ப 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 thanks. அப்புறம் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
படிக்கிறேன் பாளையங்கோட்டையில். நான் வந்து ஸ்கூல் செகண்ட் எடுத்திருக்கேன். இதோட ஃபுல் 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 சப்போர்ட் வந்து டீச்சர்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் அப்புறம் சிஸ்டர்ஸ் தான். எவ்வளோ என்கரேஜ் பண்ணாங்க. மார்க் எவ்வளோ எதுலலாம் ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு எல்லாமே இங்கே ட்ரெயின் பண்ணாங்க. லயன்ஸ் கிளப்லேருந்து நிறைய என்கரேஜ் பண்ணாங்க. எங்களை வந்து நல்லா ஸ்போர்ட்டிவாக எடுக்கிற மாதிரி நிறைய ஸ்பீச்லாம் கொடுத்தாங்க. Thank you. இந்த மார்க் எடுத்து ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து பிகாம் ஹானர்ஸ் எடுக்கலான் இருக்கேன். அப்புறம் சிஏ படிக்கலான் இருக்கேன். Thank you for everyone supporting me.
100% தேர்ச்சி விழுக்காடை பெற்றிருக்கிறது.
இது எங்கள் பள்ளிக்கும் எங்கள் நிறுவனத்திற்கும் சிறப்பாக எம் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியை அளிக்கின்றது. எம் ஆசிரியர் பெருமக்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துள்ளோம். கடினப்பட்டு உழைத்து அதிக மதிப்பெண் வென்ற எம் மாணவ செல்வம் ஒவ்வொருவருக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதிலும் சிறப்பாக எம் பள்ளியில் முதலிடத்தை பெற்ற மாணவி லாவண்யா என்ற மாணவி 600க்கு 583 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தை பெற்றிருக்கிறார் என்பது எம் நிறுவனத்தில் பெருமை சேர்க்கின்றது. எம் ஆசிரியர் பெரும் கடின உழைப்பினாலும் பெற்றோர்களின் ஆதரவினாலும் மாணவியின் கடின முயற்சியினாலும் இந்த மதிப்பானது கிடைத்திருப்பது என்று எம் நிர்வாகம் பெருமை அடைகின்றது. இரண்டாவது இடத்தை துர்காதேவி என்ற மாணவி 566 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கிறார்கள். அவர்களும் பெற்றோரின் கடின ஒத்துழைப்பினாலும் மாணவியின் கடின முயற்சியினாலும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பினாலும் இந்த மதிப்பெண் பெற்றிருப்பது எம் நிறுவனத்துக்கு பெருமை சேர்க்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் பசுமையான காலை வணக்கம். இன்றைக்கி வந்து குழந்தை இயேசு பள்ளியோட +2 முடிவு இன்றைக்கி வந்திருக்கு. உண்மையிலேயே இந்த பள்ளி வந்து ஒரு 125 ஆண்டுகளை கடந்தாலும் பெரிய பாரம்பரியம் மிக்க பள்ளி. இந்த பள்ளியில் +2 படித்த மாணவிகள் 100% தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதுபோல் இந்த பள்ளியில் படித்த மாணவி லாவண்யா ஃபஸ்ட்டு மார்க் 583 மார்க் எடுத்திருக்காங்க. அவருக்கு எங்களது லயன்ஸ் கிளப் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்வோம். உண்மையிலேயே ஒரு கஷ்டப்பட்ட குழந்தைகள் படிக்கக்கூடிய இப்படி ஒரு பாரம்பரியமிக்க பள்ளி வந்து 100% தேர்ச்சி அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அந்த அளவுக்கு எங்கள் பள்ளியில் உள்ள தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் சிறப்பாக அந்த பள்ளி மாணவ மாணவிகளை வழி நடத்தி 100% தேர்ச்சிக்கு வழிவகுத்திருக்காங்க. அந்த பள்ளி நிர்வாகத்துக்கு எங்களோட லயன்ஸ் கிளப் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க. செகண்ட் மார்க் வாங்கியிருக்காங்க, தேர்ட் மார்க். இந்த குழந்தைகள்லாம் வாழ்க்கையில் இன்னும் பல வெற்றிகளை பெறணும். இன்றைக்கி வந்து +2 படித்து அடுத்து பிகாம் படிக்க போகிறேன். இவங்க படித்து இன்னும் இந்த சமுதாயத்தில் நல்ல நிலைக்கு வரைக்கும் எங்கள் லயன்ஸ் கிளப் சார்பாக வாழ்த்துக்கிறோம். இந்த குழந்தை இயேசு பள்ளி வர்ற ஆண்டு வந்து 50வது ஆண்டை செலிப்ரேட் பண்ணுறாங்க. அந்த அடிப்படையில் பொறுப்பேற்ற தலைமை ஆசிரியர் இந்த ஆண்டு வந்து பள்ளியோட மாணவி ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்காங்க. உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். அதுபோல் ஆசிரியர் பெருமக்கள் உண்மையிலே இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களை பாராட்டணும். கஷ்டப்பட்ட குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளியில் திறமையை அவங்களுக்கு நல்ல அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அந்த பிள்ளைகள் இந்த மார்க் வாங்க ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த நிர்வாகம், இந்த சிஸ்டர்ஸ் நிர்வாகம் மற்றும் தலைமை ஆசிரியர் அவங்களுக்கும் எங்களது லயன்ஸ் கிளப் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த பள்ளி மென்மேலும் வளர்றதுக்கு எங்களோட லயன்ஸ் கிளப் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.